நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா. நாங்கள் ரொம்ப நாளாக இந்த பதினாறு வருஷமாக நான் வந்து இந்த அரசு கல்லூரியில் கௌரவ
மை
பிரதீப் அவர்கள் தங்களுடைய
my my
மரியாதைக்கும் போற்றுதற்கும் உரிய மருத்து மருத்துவர் ஐயா அன்புமணி அவர்களே, அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தையும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் மாற்றுத்திறனாளியாகிய நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போதெல்லாம் எங்களுக்காக ஒலிக்கக்கூடிய முதல் குரல் ஐயாவுடைய குரல் தான். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. எப்பயுமே எங்களுக்காக எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எங்களுக்காக இந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்காக குரல் கொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி நான் இந்த அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியிலே பதினாறு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்றேன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கலைஞர் ஐயா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அரசாணை நூற்றி ஐம்பத்தி என்று ஒரு அரசாணை வெளியிட்டார். அதில் அரசு துறைகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியக்கூடியவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அந்த அரசாணையுடைய விதி. ஆனால் நாங்கள் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்பட்டோமே என்று சொன்னால் ப செய்யப்படவில்லை. நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் மாதம் மாதம் எங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் லீவ் இருக்குது. அந்த ஒரு நாள் விடுப்பை எடுத்துகிட்டு போய் நாங்கள் அந்த மனுவை கொடுப்போம். ஆனால் அந்த மனுவை கொடுக்கும் போதெல்லாம் அந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் ஏதே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்களை தட்டி கழிப்பார்களே தவிர எங்களுடைய கோரிக்கையை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. மருத்துவர் ஐயா அவர்கள், அன்புமணி அவர்கள் எங்கள் கோரிக்கையை கனிவோடு பரிசீலித்து எங்களுக்கு இந்த தீர் எங்களுக்கு இந்த இந்த அரசாணையின் மீது தீர்வு கண்டு எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த அரசா இந்த அரசாங்கத்துக்கு எங்களை எங்களுடைய கோரிக்கை எடுத்து செல்ல வேண்டி எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவரை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிச்சயமா நிச்சயமா நாங்க அது தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு தான் வரோம் நாங்க.
நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க, நாங்கள் உங்கள் உங்கள் செய்தியை வந்து.